மர்மம் என்ன?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
சுவாமி மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா, இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா, இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்கச் சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை எல்லாம் வேறு யார் அறிவார்? பாவு என் பதம் காண நாடமா, பாவு என் பதம் காண நாடமா, உங்கள் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, உங்கள் பாட்டுக்கு நானாட வேண்டாமா, மாடவா வேடவா மாயவா சண்முகா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் புகழ் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க நின்று ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல் மாலவா வேலவா மாயவா சண்முகா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
வானாட மலராட மதியாட நதியாட மங்கையவள் நடனமாட, வானாட மண்ணாட கொடியாட இடையாட வஞ்சிவள் கைகளாட சுவையோடு நானாட என்னை நாடி விடுவேணி விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலவா மாயனே வேலவா என்னை ஆளும் சண்முகா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
அழகு மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் பருவம் என்ன.
இளையழகா.
நன்றி. கைதறிய உள்ளங்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். அருமையான பக்கம் மேல, அப்படி பக்கம் மேல வந்தாதான் இது மாதிரி பாட்டெல்லாம் பாடணும்னு தோணும். இல்லை என்னத்தை இந்த பக்கம் மேலத்துக்கிட்ட போய் பாடிக்கிட்டு ஏதாச்சும் டப்பா பாட்டை பாடிட்டு போயிடுவோம் அப்படின்னு தோணும். ஆனால் அருமையான பக்கம் மேல நன்றி நன்றி வாழ்த்துக்கள். முருகப்பெருமானை காதலிக்கிறேன்னு சொன்னேன், அழகா இருக்கனால காதலிக்கிறேன்னு சொன்னேன். முருகப்பெருமானுடைய கோயிலுக்கெல்லாம் பெண்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் ஆன பெண்கள் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கெல்லாம் போனோம் அப்படின்னா முருகப்பெருமான் மாதிரியே பிள்ளை வேணும்னு கேட்போம். என்ன காரணம் அப்படின்னா ரொம்ப அறிவானவர், ரொம்ப ரொம்ப அழகானவர், அதனால முருகப்பெருமான் மாதிரி பிள்ளை வேணும்னு கேட்போம். கல்யாணம் ஆகாதவங்களாம் கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா முருகன் மாதிரியே புருஷன் வேணும்னு கேட்போமா? கேட்பீங்களா? கேட்க மாட்டோம். ஏன்தா? ஆஹ் ரெண்டு பொண்டாட்டி அவருக்கு, அவர் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்டு சக்காலத்தி சண்டை யார் போடுறது? அதனால வந்து முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேட்க மாட்டோம். ஆனா அருணகிரிநாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா முருகர் தான் சிறந்த கணவர்னு சொல்றாரு. என்ன காரணம் அப்படின்னா வள்ளிக்கும் முருகருக்கும் திருமணம் முடிந்த முதல் இரவு அன்று வள்ளியுடைய காலை தூக்கி முருகப்பெருமான் தன் மேல வச்சு வள்ளி காலை அமுக்கி விட்டாராம். அவன் வள்ளியம்மை கேட்கிறாங்க, சாமி நீங்க போய் என் காலை தொடலாமா, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது முருகப்பெருமான் சொன்னார், அம்மா என்னை திருமணம் முடிக்கணும்னு சொல்லி அந்த காட்டுல இருந்து காவல் பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டேன், அப்ப உன்னுடைய கஷ்டத்தை நான் தானே போக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளியம்மையாருடைய காலை தூக்கி தன் மேல வச்சு முருகப்பெருமான் அமுக்கி விட்டாரா. யார் சொல்றது? அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்றாரு. அப்பேற்பட்ட கலியுக சிறந்த கலியுக தெய்வமும் அவர்தான், சிறந்த கணவரும் அவர்தான். அதனால கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா முருகன் மாதிரி புருஷன் வேணும்னு கேளுங்க. அதனால எனக்கு முருகன் மாதிரிலாம் புருஷன் வேணாம், அந்த முருகரே கணவரா வேணும். அதனால எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல், எதுக்காக காதலிக்கிறேன்னு அப்புறமா சொல்லுவேன், அதை சொன்னீங்கன்னா நீங்க எல்லாம் சந்தோஷப்படுவீங்க தெரியுமா? அதனால எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல் சொல்லி முடிச்சு தோழியை போய் சந்திக்க வேண்டும்.
மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயில் இளமயிலே. மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயில் இளமயிலே. மாரங்களை போடும் விழியே மாலைகளில் பாடும் மொழியே இள மாலைகளில் ஆடும் கிளியே புது மாரங்களை போடும் விழியே. மாதுளம் நல்ல மலர் வன குயிலே மரகத மணியே என் மயில் இளம் மயிலே.
மாதுளம் கனியே
உச்சி முதல் பாதம் தோறும் தேறி காதல் போத ஏறும் கொஞ்சி கொஞ்சி கூட வேண்டும் காலந்தோறும். வெற்றி கொடி ஏற்றி ஏற்றி வேகமோடு தேடி ஓட்ட சுற்றி வந்த ராஜராஜன் உந்தாள் போற்றி. அள்ளி அள்ளி கூடும் போது ஆசை வளர அங்கும் இங்கும் காதல் என்ற பூவும் வளர கொஞ்சி கொஞ்சி வாசம் பார்க்க மோகம் தொடர சொல்லி சொல்லி காமதேவன் பாதம் படர என்னை தினம் பாடும் குயிலே வண்ணம் கொண்டு ஆடும் மயிலே. மாதுளம் நல்ல மலர் வனக்குயிலே மரகத மணியே என் மயில் இளம் மயிலே.
மாதுளம் கனியே
தங்க மலர் பாதம் மேவி தாளம் போடும் கொலுசு போல அங்கும் இங்கும் ஆடி பார்க்கும் ஆசை எனக்கு. செங்கமலர் போல தேவி தேரில் ஏறி உன்னை கூட இங்கு வந்த நேரம் என்ன காதல் வழக்கு. முற்றுகையை போட்ட போது மோகம் இடுமோ, உள்ளிருக்கும் மோக வாசல் தாகம் இடுமோ. கற்பனைக்கு வேலி போட வேண்டும் தலைவா, காதலுக்கு நாண மேலும் கூடும் அல்லவா. மோகம் இசை பாடும் குயிலே காமன் விளையாடும் கிளியே.
மாதுளங்கனியே
நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மகிழ மயிலே வாரங்களே கூடும் கிளியே மாலைதனில் பாடும் மொழியே நல்ல மாலைதனில் ஆடும் புது ராகங்களே கூடும் கிளியே. மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மகிழ மயிலே. இப்பேற்பட்ட காதலி கைத்தறி உள்ளவர்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம். முருகப்பெருமான காதலிக்கிறேன். யாருக்காக காதலிக்கிறேன்?
யாருக்காக?
உங்க எல்லாருக்காக தான் காதலிக்கிறேன்.
எங்களுக்காகவா?
எல்லாருக்காகவும்.
தங்கச்சி, காதலிக்கிறது உங்களுடைய விருப்பம்.
ஆ ஆமாண்ணே.
எங்களுக்கும் காதலுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, நாளைக்கு கேட்டக்கூடாதுல்ல, காதல் திருமணம் பண்ணிட்டு போனா எங்களுக்கு என்ன பிரயோஜனம்ட்டு. அதனாலதான் சொல்றேன், உங்க எல்லாருக்காக தான் காதலிக்கிறேன்.
எங்களுக்கு
நாளைக்கே முருகருக்கு எனக்கும் கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ
சரி.
நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வருவீங்களா? நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வந்தீங்கன்னா உங்க எல்லார் கையிலையும் நான் ஓடு கொடுத்து அனுப்புவேன். நீங்க எல்லாரும் பிள்ளை குட்டியோட பொழைச்சுக்கணும், அதான் என் ஆசை.
ஏத்தா ஓட போயதுக்கு நாங்க பிச்சை எடுக்கவா?
ஆ என்ன திருவோடா? அப்படியால நானு கிடையாது.
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு.
அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு. கிடையாதுங்க. சிதம்பரத்துல இருக்க இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுங்க, அதுல இருக்க ஒண்ணு ஒண்ணா கொடுப்பனா, நீங்க எல்லாம் பிள்ளை குட்டியோட பொழைச்சுப்பீங்களா?
ஆமா ஆமா, பூரா குடும்பத்தோட போய் ஜெயில உட்காரதுக்க.
ஏங்க
ஏத்தா கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சொந்தமான விஷயம் தான்.
சரி.
எங்கள்கிட்ட கொடுத்து அது யாருக்கு சொந்தமானது?
ம்
இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமானது.
அப்படி கிடையாதுங்க. நம்ம குடும்பத்தெல்லாம் அண்ணே, நம்ம குடும்பத்தெல்லாம் பொண்ணு எடுத்துட்டா மாப்பிள்ளைய கொண்டு போய் எங்க நிப்பாட்டுவோம்?
சிதம்பரத்துல இருக்கு. எங்க போய் நிப்பாட்டுறேன் பாரு.
அண்ணே நல்ல நிலைமையில தான் நிப்பாட்டுவோம். அதனால எத்தனை வயசுல காதலிச்சேன்? எனக்கு ஐந்து வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வட்டி வேலனி அஞ்சு வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி காதல் கிடையாது, புனிதமான காதல், தெய்வீகமான காதல். கட்டுன்னு அவரை தான் கட்டுவேன்.
இல்லாட்ட
நீ
கட்டலை இங்க பாருங்க, அவரை தான் கட்டுவேன்னு சொன்னேன்.
போய் சுருட்டை பத்த வச்சுட்டா போய்.
இல்லைனாலும் அவரை தான் கட்டுவேன்.
தங்கச்சி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம்
ஆ
ஆ
ஏதாவது பிரச்சனை பண்ணாருன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, ஒரு வார்த்தை சொல்லு.
நீங்க எல்லாம் வீட்டு பக்கம் வராம இருந்தாலும் எந்த பிரச்சனையும் நடக்காது புண்ணியவான்களா. அதனால பாடிட்டேன், இப்பதான் பாடுனேன். பழனியப்பா பாடு.
பாடிட்டாங்க, பாடியாச்சு.
யார் பேர் என்ன? கோயம்புத்தூர் நண்பர்கள் சார்பாக அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தல, அன்பளிப்பு கொடுத்த அன்புள்ளதுக்கு எனக்கு சார்பாக நாடக குழு சார்பாக நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்
கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை அண்ணனுக்கு சொல்லு.
அண்ணே.
நானும் ராமர் சித்தப்பாவும் தண்ணிய போட்டு வந்து
அதனால வீடு எங்க இருக்குன்னு கூட கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்ல மாட்டேன். நீங்க எல்லாம் அப்படியே அதோட ஓடி போயிருங்க. அதனால எப்பேற்பட்ட காதலுடைய காதல் தெரியுமா?
அண்ணன் வருவாரு.
சொல்லுவேன். அதனால சொல்லி முடிச்சுட்டு தோழி ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு காத்துக்கிட்டு இருக்கா.
சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, என்னல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளே, சொர்க்கத்தின் வாசற்படி. உன்னாலே உண்டாகும் ஞாபகங்கள் ஒன்றிரண்டு அல்லவே, ஒன்றுக்குள் ஒன்றான நீரலைகள் என்றும் இரண்டல்லவே. சிற்றென்ன வாசலில் ஓவியமே, சிந்தைக்குள் ஊறிய காவியமே, அங்கே நீ அங்கேதான் நான் இருப்பேன், எப்போதும் நீயாட தோளில் கொடுப்பேன், மோகத்தில் நான் படிக்கும் மாணிக்க வாசகமே, நான் சொல்லும் பாடல் எல்லாம் நீ தந்த யாசகமே.
சொர்க்கத்தின் வாசப்படி
என்ன கனவுகளே, உன்னல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே என்னை சேரும் இளம் கிளியே, சொர்க்கத்தின் வாசற்படி. உன்னாலே நான் கொண்ட காயங்களை முன்னும் பின்னும் அறிவேன், கண்ணாலே நீ செய்யும் மாயங்களை என்றும் என்றும் அறிவேன். மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களமாக்குகிறாய். கண்ணே உன் கண் என்ன வேறிடமோ, கை தொட்டால் கை தொட்டால் நீங்கிடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகிறாய், நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகிறாய்.
சொர்க்கத்தில் வாசற்படி.
என்ன கனவுகளே விண்ணல்ல நான் உனக்கு வண்ண களஞ்சியமே சிந்தும் பனி துளியே நெஞ்சில் சேரும் இளம் கிளியே சொர்க்கத்தின் வாசற்படி.